சேர்ந்து வாழும்போது உறவு கொள்வது கற்பழிப்பு அல்ல, பெண் தொடர்ந்த பலாத்கார வழக்கில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. சேர்ந்து வாழும் பொழுது உறவு கொள்வது கற்பழிப்பு அல்ல என்று பெண் தொடர்ந்த பலாத்கார வழக்கில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மும்பை கர்கர் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ் தாமு கரே. திருமணமாக இருக்கும் விதவை பெண்ணுக்கும் தொடர்பு இருந்தது. இருவரும் திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் மகேஷ் தாமுவின் மனைவிக்கு தனது கணவரின் தவறான உறவு தெரிய வந்தது. இதையடுத்து விதவை பெண்ணின் மீது மகேஷ் தாமுவின் மனைவி போலீசில் புகார் செய்தார். இதேபோல் அந்த விதவை பெண்ணும் போலீசில் புகார் செய்தார். அவர் தனது புகாரில் மகேஷ் தாமு தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றி பலாத்காரம் செய்ததாக கூறியிருந்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் P V Nagarathna, N Kotiswar Singh ஆகியோரது அமர்வில் நடந்து வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் திருமணமாகாமல் சேர்ந்து வாழும் போது இருவருக்கிடையே ஏற்படும் உடல் ரீதியான உறவு கற்பழிப்பு குற்றமாக கருத முடியாது. எனவே இந்த வழக்கை ரத்து செய்யுங்கள் என்று உத்தரவிட்டனர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.